ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, vlog தொடங்கும் போதே நம்ம வந்து ஒரு ஜூஸ் குடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் ஃபெமி மட்டும் வீட்டில் இருக்கோம். இதில் வந்து டேங் நமக்கு வந்து ஃப்ளேவர் வந்து ஆரஞ்சு, நமக்கு வந்து லெமன் இல்லைன்னா ஆரஞ்சு நல்லா பிடிக்கும். அல்லாது வந்து மேங்கோலாம் ரொம்ப பிடிக்காது. அதனால இந்த தடவை வந்து ஆரஞ்சு வாங்கி வச்சுருக்கேன். சரி, நம்ம வந்து ஐஸ் க்யூப் வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் தான் போட்டேன். என்ன ப்ராப்ளம் ஆயிரும் தொண்டைக்கு. ரெண்டு வாரமாக குடிச்சிக்கிட்டு தெம்பா வந்து வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த கத்திரிக்காய் ஃப்ரை அவளுக்கு வந்து ஆஃப்டர்நூன் வந்து ஸ்கூலுக்கு போனோம். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கத்திரிக்காய் ஃப்ரை ப்ளஸ் வந்து ரசம் வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவுக்கு வந்து ரைஸும் உளுந்தும் நனைய வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் காலையிலே செய்துக்கிட்டேன். இது செய்யும்போது கிட்டத்தட்ட 11 மணி இருக்கும். ஆனால் நான் வந்து ஆட்டுனது நைட்டு 10 மணிக்கு தான் ஆட்டினேன். பிள்ளைங்களுக்கு கிளாஸு டியூஷன்லாம் எடுத்துகிட்டு நம்ம செய்யப்போ அந்த டைம் ஆயிரும். அதுக்கப்புறமா கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அவள் வந்து இல்லைம்மா எனக்கு ரசத்துக்கு ஒரு முட்டை ஃப்ரிட்ஜில் இருக்குது, பொரிச்சு தந்துருங்க, அதே போதும் அப்படின்ட்டா. அதில் சரி ஓகேன்னுட்டேன். மீன் வாங்குறதுக்கு பிள்ளைங்களுக்கு சம்மதமே இல்லை, மீன் வேண்டாம் இப்போ வேண்டாம் இப்போ வேண்டாம். நீ என்னென்னா மீனே பிடிக்காது, நான் ஆல்ரெடி சொல்ல போல தான் சாலை மீன் மட்டும் ஃப்ரை பண்ணி கொடுத்தா போதும் அந்த மாதிரி. சரி, அவளையும் ஸ்கூலுக்கு விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அவளுக்கு முட்டை பொரிச்சு சாப்பாடு கொடுத்தேன். என்னால் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிச்சனில் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக குளிச்சுக்கிட்டு நினச்சி சரி நம்ம இன்னைக்கு வந்து சாரியில் கொஞ்சம் vlog எடுக்கலாம் அப்படின்னு ஃபுல்லாகவே vlog எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து முடியலை. நான் கொஞ்ச நேரத்துலேயே போய் நைட்டு வேர் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். அந்த அளவுக்கு வந்து வெக்க, ஏன்னா இது ஒரு 2 மணியெல்லாம் ஆயிட்டு. இங்கே வந்து நமக்கு வந்து பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்யக்கூடாது. 2 இல்லை 3 மணியெல்லாம் ஆயிட்டு. இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தை எல்லாம் செய்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக சரி சாயமும் போட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு என்ன செய்யணும்னு யோசித்தேன். நமக்கு புட்டு மாவு இருக்குல்ல, சரி அதை வச்சு உருண்டை உள்ளாடி வந்து பூர்ணம் வச்சு இதை உருண்டை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய ப்ளாக்லலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன் அதை. இங்கே வந்து சாயம் ரெடி ஆகிட்டு, சாயக்கு வந்து தேயிலையும் சுகரும் போட்டு அது ரெடி ஆகிட்டு இருக்குது. இங்கே வந்து பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டே, பால் வந்து இப்போ தயிரெல்லாம் போடுறதே கிடையாது, எனக்கு பயம். இந்த ஆனுவல் எக்ஸாம் மட்டும் முடிஞ்சிட்டு அப்படின்னா பிள்ளைங்களுக்கு ஐஸாக தயிரா எல்லாமே கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா இங்கே வந்து இன்னொரு பாத்திரத்தில் நமக்கு வாட்டர் வைக்கணும். என்ன அப்படின்னா நம்ம அந்த உருண்டை, அதாவது அந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்து மாவு விரசதுக்கு நமக்கு வந்து இடியாப்ப மாடல்லே நமக்கு மாவு குழைக்கணும்ல, அந்த மாதிரி அந்த வேலைகள் தான் நடந்துகிட்டே இருக்குது. சரி ஓகே, நேற்றுக்கு ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். சிரித்து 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 வயிறெல்லாம் புண்ணாகி போச்சு. நான் சிரித்ததை பார்த்து என் பிள்ளைங்க ஓடி வந்து இங்கே என்ன நடக்குமா என்னதுமா அப்படின்ட்டு ஓடி இருந்தாங்க. என்னென்னா அதில் நம்ம வந்து பைல்வான்னு ஒரு ஆள், அவர் எல்லாருக்குமே தெரியும், சினிமாவிலலாம் வந்தவர். இப்போ கொஞ்சம் வயசாகிட்டு அவருக்கு பாட்டுக்கு ஏதாவது பேசிகிட்டே இருப்பார். ஒவ்வொரு யாருக்குமே பயப்பட மாட்டார். அவள் அப்படி அவன் அப்படி, அதாவது ஹீரோயின், அதாவது நாட்டில் என்ன ப்ராப்ளம் நடக்கும் அவரை வச்சு அவங்கள வச்சு இவர் ஒரு கதை, அவங்களுக்கு லைஃப் இப்படி இருந்து அப்படி இருந்து இப்படி மாறிட்டு இப்படி லஞ்சம் வாங்கினாங்க, இப்படி படம் நடித்தாங்க, அந்த மாதிரிலாம் கதை விடுவார்.
அவரு தான் சிலவங்களை வந்து அவர் தன்னே இருந்து பேசிட்டே இருப்பார். அந்த மாதிரி அவரை ஒருத்தங்க வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூ எடுத்த ஆளை பார்த்தா எனக்கு சிரி தாங்க முடியாது. அது வேற இல்லை, யாரும் இல்லை, திவ்யா கள்ளச்சின்னு ஒரு பொண்ணு உண்டு. ஒரு திவ்யா கள்ளச்சிங்கிறது சேனல் பேர். அவளை எல்லாருமே திவ்யா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பொண்ணு காணிக்கக்கூடிய அட்டகாசம் நான் நிறைய நாளாட்டே ஒரு 2 வருஷமாட்டே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லா வீடியோஸும் ஒன்றும் பார்க்க மாட்டேன். சில இது காமெடியாக இருக்கும், அதை அப்படி பார்ப்பேன். அந்த பொண்ணு இவரை வந்து இன்டர்வியூ எடுக்கிறா. அது வந்து பார்த்து பார்த்து செம காமெடி. அதாவது இவருக்கு சமமாக இந்த பொண்ணை போட்டிருக்கு. இவளுக்கு ஒன்றுமே அவளே சொல்லிட்டா, எனக்கு நான் இப்போ தான் புதுசு, நான் ஒன்றுமே கேட்டுட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறா. வாயில் வராத கொஸ்டின் எல்லாம் கேட்குறா. விஜய் வந்து அரசியலில் வர்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவர் வந்துருவாரா, ஜெயிச்சிருவாரா, அந்த மாதிரி கேட்குறா. அடுத்துல வந்து சொல்ல, என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமா, நான் வந்து ஜெயிலுக்கெல்லாம் போனவா அப்படின்னு அவரும் சொல்லாரு. ஏம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா அப்படி இப்படின்னு அவருக்கு பாஷையில் அவர் சொல்லி லாஸ்ட்டில் அவருக்கு டென்ஷன் ஆகி என்னெல்லாமோ நடந்தது. அதை பார்த்து பார்த்து எனக்கு சிரிப்பு தாங்க முடியலை. அது வந்து ஒரு இன்டர்வியூன்னு வச்சாலும் அந்த அந்த ஒரு சேனல்காரன் அந்த அந்த பையனோட சேனலும் நான் நிறைய நாள் பார்த்துருக்கேன். இவங்க எல்லாரும் ஒரு கூட்டம், ஒரு கேங்குன்னே சொல்லலாம். இவங்களெல்லாம் வச்சு தான் அவன் வீடியோ எடுப்பான், காமெடி பண்ணுவான், அந்த மாதிரிலாம் இருக்கும். அவன் அப்போ எனக்கு வந்து என்னென்னா, இவன் வந்து ரெண்டு பேரையும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த பொண்ணு தான் வீடியோ, இந்த பொண்ணு தான் இன்டர்வியூ எடுக்குன்னே அவருக்கு தெரியுமா, பைல்வானுக்கு தெரியுமா என்னமோ தெரியாது. அப்படி வந்து எடுத்து அவன் செலக்ட் பண்ணியிருக்கானே அந்த ஆட்களை அப்படின்னு நினச்சிக்கிட்டு எனக்கு ஒரே சிரியாக இருந்தது.
Hi. Who are you? Who are you?
நான் யாரு? என்னது இன்னைக்கு? வடையா?
இன்னைக்கு முந்தா நேற்று பருப்பு வேக வச்சு வச்சிருந்தேன்.
ம்.
அந்த அரைச்சி நேற்று ஒன்றும் இல்லாமல் இருந்த அழகா நேற்றுக்கு அழகா செய்திருக்கலாம், மறந்துட்டேன்.
ம்.
நீங்கள் வந்து பைல்வான் இல்லைன்னா வந்து திவ்யா கள்ளச்சி இன்டர்வியூன்னு போட்டாலே வந்துடும். அப்படி உங்களுக்கு காமெடியால் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா, ஏன்னா ஆட்களை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துடும் அந்த மாதிரி. ஏன்னா அவருக்கு ரூட்டு வேற, இவா ரூட்டு வேற, ரெண்டு பேருக்கும் இது சம்மந்தமே ஆகாது. அப்படி ரெண்டு பேரை தூக்கி ஒரு இன்டர்வியூவில் வைக்கணும்னா அது ஒரு காமெடி செலக்ட் பண்ண விதம் நினச்சி சிரிப்பாக இருந்தது. சரி, உங்களுக்கு வந்து டைம் பாஸ்க்கு அதை பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வடைக்கு வந்து முந்தா நேற்று வந்து மாவு, அதாவது பருப்பு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். நேற்றுக்கு மறந்தே போச்சு. நேற்றுக்கு சண்டே மறந்தே போச்சு. அப்போ நினச்சி ஏன்னா சண்டே அழகாக செய்திருக்கலாம். சண்டே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லாமல் இருந்தது. நாங்கள் பின்ன சாயவும் பஜ்ஜியும் மாவு கலக்கி அந்த மாதிரி தான் செய்தோம். இல்லை இது தெரிஞ்சிருந்தால் இது அரைச்சது இருந்ததுனால செய்திருக்கலாம். சரி, நேற்றுக்கு சும்மா ஃப்ரிட்ஜை திறக்கப்ப இருந்தா ஐயோ நம்ம பிள்ளைங்களுக்கு இதை ஸ்நாக்ஸ் செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக, அதுவும் அந்த உருண்டை செய்ததுக்கு அப்புறம் தான் இதையும் பார்த்தேன். சரி, நம்ம வந்து ஆனியன் பச்சை மிளகு எல்லாமே கட் பண்ணி எல்லாம் போட்டு நம்ம செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் செய்துக்கிட்டேன். எல்லாம் குழச்சிட்டு இருக்கப்ப தான் எனக்கு மல்லி இலையும் நமக்கு வந்து கறிவேப்பிலையும் ஆட் பண்ணலைன்னு ஓரமாக வந்தது. பெட்டு பெட்டுன்னு அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். என்னைக்கு விட செம டேஸ்ட்டாக இருந்தது. என்னன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம் நிறைய போட்டேன், சில்லி, அதுக்கப்புறமா ட்ரை சில்லி கட் பண்ணி போட்டேன். இந்த மாதிரிலாம் போட்டேன். நல்லா செம டேஸ்ட்டாக இருந்து பிள்ளைங்க சொல்லிக்கிட்டாங்க. இதுக்கு வந்து கெச்சப் வச்சு தான் சாப்பிடுவோம். சரி, அதுக்கு முன்னே இப்போ வந்து ஃபெமி அச்சு ஃபஸ்ட்டு வந்ததுனால அவளுக்கு வந்து ஒரு பீஸ் எடுத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துக்கிட்டே இங்கே வடையும் ரெடி ஆகிட்டே இருக்குது. வடை செய்யறது உள்ளதுலேயே ஈஸி. வடையும் சரி தான், உளுந்த வடையும் சரி தான். நமக்கு உளுந்த வடைக்கு கொஞ்ச நாள் ஹோல் வராமல் இருந்தது. இதுக்கிடையில் ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பேசிக்கிட்டே அந்த ஹோல் வராமல் இருந்து உளுந்த வடையில் அதுக்கப்புறமா அதுவும் ஓகே ஆகிட்டு. அதனால நினச்ச நேரம் நம்ம வடை ஐட்டங்கள்லாம் செய்திடலாம். அதுக்கப்புறமா பிள்ளைங்களை படிக்க எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து வெள்ளரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு மாங்காய் கட் பண்ணி சூப்பராக வேக வச்சு அது ஒரு கிரேவியாக வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு காம்பினேஷன் வந்து நம்ம கத்திரிக்காய் ஃப்ரை தான். கத்திரிக்காய் வந்து அன்றைக்கி மார்க்கெட்டில் வாங்கினது நிறைய வாங்கிட்டேன். எப்படியாவது இன்னும் அது தீக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி இப்போ வந்து கத்திரிக்காய் ஃப்ரை தான். இது வந்து இந்த கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அன்றைக்கி ஒரு போன வாரத்தில் இது இல்லை, நமக்கு வந்து மாங்காய் இல்லை, அதனால நான் வந்து புளி போட்டு வச்சேன். ஆனால் டேஸ்ட்டே இல்லை. ஆனால் மாங்காய் போட்டால் தான் அதுக்குள்ளே டேஸ்ட் வரும். கத்திரிக்காய்க்கு வந்து மிளகு திரும்பி வச்சுட்டேன். அதுவும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். அதுவும் ஃப்ரை பண்ண பண்ண நமக்கு வந்து இங்கே தேங்காயை அரைச்சி எடுத்துடணும். தேங்காய் சொன்னது போல் தேங்காய், பச்சை மிளகு, சின்ன ஆனியன் இவ்வளவும் போட்டு நல்லா மை போல் அரைச்சி அதில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிரேவியாக ஓகே ஆயிரும். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு இதை விட பிளாக்காக இருக்கணும், அப்போ தான் சாப்பிடுவாங்க. அவங்கள விட எனக்கு அப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் பிளாக்காக இருந்து அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுவும் ரசத்துக்கு குழச்சி சாப்பிட்றதுக்கு, இந்த கறிக்கு குழச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து பிள்ளைங்கள்லாம் அடிக்கடி இதுதான் கேட்பாங்க. ஸ்கூலுக்கு இதான் கொடுத்துடுவேன். இல்லை அப்படின்னா பாவக்காய் பொரியல், பாவக்காயை ஃப்ரை பண்ணி கொடுத்துடுவேன். கொடுத்து விடும்போது பக்கத்துல இருந்து சாப்பிடவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கூட்டி கொடுத்து விடுவேன். அதுக்கப்புறம் சில நேரம் நெய்ச்சோறு அந்த மாதிரிலாம் செய்தேன் அப்படின்னா அதுவும் டிஃபன் பாக்ஸ் இவ பாதி டிஃபன் பாக்ஸில் வந்து பாதி கொண்டு போவான். அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃபுல்லாகவே கொடுத்து விட்ருவேன். அந்த மாதிரியெல்லாம் கொடுப்பேன். எப்படியாவது டெய்லி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு விட்டாவது வீடியோ போடுறணும் அப்படிங்கிறதுக்காக அந்தந்த நேரம் வந்து செட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து அந்த மாதிரிலாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து ஓகே ஆகிட்டு. இங்கே கறியெல்லாம் நம்ம அவசியத்துக்கு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சாச்சு. இனி வந்து கொஞ்சம் தாளித்து ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான டின்னர் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இது கிட்டத்தட்ட 7 மணி ஆயிட்டு. இனி தான் மாவெல்லாம் அரைக்கணும். மாவு அரைக்க இன்றைக்கி நல்லா லேட் ஆகிட்டு, 10 மணியெல்லாம் ஆயிட்டு அந்த மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு இதோட நம்ம vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். அடுத்த நாள் காலையில் வெயில் வந்தாச்சு, இப்படி தான் இருக்குது. Okay, bye.